இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற டாபிக் இருபத்தி ஒன்பதாவது தேர்வு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு தேர்வுகள் பார்த்துருந்தோம். முப்பது தேர்வுன்னு ஆட் போட்டிருந்தோம். இருபத்தி ஒன்பது தேர்வு மட்டும் பெண்டிங் இருந்தது. ஸோ இது இந்த தேர்வு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்வு. ஓரெழுத்து ஒரு மொழிகள், அதாவது நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி. இது பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் காலம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நன்னூல் நன்னூலர் பவனந்தி முனிவர் காலத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருந்தது. இப்போ last time group two main எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி போய் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற த தமிழருக்கு ஓரெழுத்து ஒரு மொழி தௌசண்ட்டாக இருக்குது. இந்த குரூப் ஃபோர் இந்த நியூ மெட்டீரியல்ஸ் பார்த்துட்டிங்கன்னா அது இருக்கும். ஸோ தொல்காப்பியர் காலத்தில் ஏழு, நன்னூல் காலத்தில் நாற்பத்தி ரெண்டு, இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாகிடுச்சு. ஸோ மொத்தமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறதில்ல பார்ட் ஒன் வீடியோ. ஓரெழுத்து ஒரு மொழிகள் கிடையாது. உண்மை சொன்னால் அது ஓரெழுத்து பல மொழிகள், நிறைய வினாக்கள் இருக்குது. ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். எவ்வளோ கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும்னு பாருங்கள். இந்த பார்ட் ஒன் வீடியோவில் நம்ம ஒரு இரநூறு இரநூறு ப்ளஸ் வினாக்கள் தான் பார்ப்போம். ஓரெழுத்து ஒரு மொழிகள் குரூப் குரூப் ஃபோர் சிலபஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழிகள் எப்பயுமே ரெண்டு ரெண்டு கொடுத்துருவாங்க. அது நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள்லேருந்து ரெண்டு ரெண்டு எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் கேட்டுருவாங்க. நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேட்பாங்கன்னே தெரியல, நிறையா கேட்பாங்க. ஸோ இந்த மெட்டீரியலை ஒன் டைம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், முதல் வினா, ஓ என்பதன் பொருள் என்ன? ஓ என்பதன் பொருள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்கும். ப்ளஸ் அது கூட கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸும் இருக்கும். கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ் நமக்கு எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்பாங்க, பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு, ஓ என்பதன் பொருள். ஓ என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா மதகு நீர் தாங்கும் பலகை. ஸோ ஒரே இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வரும். கீ என்பதன் பொருள். கீ என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா தடை. ஸோ ஒரே இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வரும் ஆப்ஷனில். ஸோ அந்த மெட்டீரியல்ஸ் ஒன் டைம் படிச்சுட்டு பார்த்து ஆன்சர் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து பாருங்கள், அவ் என்பதன் பொருள். அவ் என்பதன் பொருள் ஆனந்தம். நான் ஸ்பீடாக ரீட் பண்ணிட்டு போயிடுறேன். மெட்டீரியல்ஸ் பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், ஆ என்பதன் பொருள். ஆ என்பது சேய்மை. ஆ என்பது பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றத்தில் பார்த்துருப்போம். ஆ என்பது அருகே தொலைவில் உள்ளவற்றை சேய்மை. ஈ என்பது பார்த்தீங்கன்னா இங்கு, அது வந்து அருகில் உள்ளவற்றை குறிக்கிடும். அடுத்து பாருங்கள், கா என்பதன் பொருள். கா என்பது ஆப்ஷனில் செல்வன். அடுத்து பாருங்கள், ஐ என்பதன் பொருள். ஐ என்பது ஆப்ஷனில் மென்மை. அடுத்து பாருங்கள், ஓ என்பதன் பொருள். ஸோ நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு ஓ என்பது மதகு நீர் தாங்கும் பலகை தான். கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா இருக்கும். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இழிவு. ஓ என்பது இழிவு. அடுத்து பாருங்கள், அவு என்பதன் பொருள். அவு என்பது பாம்பு. கா என்பதன் பொருள். கா என்பது அரசன். இப்போ சங்ககாலத்தில் பார்த்தீங்கன்னா கோ என்பது மட்டும்தான் அரசனாக இருந்தது. அரசனுக்கே கா என்பதுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா நிறையா இருந்தது கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸில். அதில் கா என்பதுக்கு அரசன் வரும். அடுத்து பாருங்கள், ஓ என்பதன் பொருள். ஓ என்பது ஒழிவு. ஸோ ஆல்ரெடி இழிவு பார்த்தோம், ஒழிவும் வரும். அடுத்து பாருங்கள், கா என்பதன் பொருள். கா என்பது பறவை.
அடுத்து பாருங்கள், கூ என்பதன் பொருள். கூ என்பது பூமி. கீ என்பதன் பொருள். ஸோ ஆப்ஷனில் பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் கிளிக்குரல். அடுத்து பாருங்கள், கை என்பதன் குரல். கை என்பது ஒழுக்கம். கீ என்பதன் பொருள். கீ என்பது பாவபூமி. சோ என்பதன் பொருள். சோ என்பது மதில். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியில் வரும். ஸோ இந்த சோ பார்த்தீங்கன்னா மதில், இது நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியில கவர் ஆகிடும் நமக்கு. அடுத்து பாருங்கள், சா என்பதன் பொருள். சா என்பது இறந்து போ. ஸோ இதுவும் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியிலே வரும். அடுத்து பாருங்கள், தே என்பதன் பொருள். தே என்பது கடவுள். அடுத்து கா என்பதன் பொருள். கா என்பது சோலை. அடுத்து பாருங்கள், கா என்பதன் பொருள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் தீ. அடுத்து பாருங்கள், ஓ என்பதன் பொருள். ஓ என்பது மகிழ்ச்சி. ஐ என்பதன் பொருள். ஐ என்பது பெருநோய். கா என்பதன் பொருள். கா என்பது ஆன்மா. ஐ என்பதன் பொருள். ஐ என்பது தலைவன். கா என்பதன் பொருள். கா என்பது வருத்தம். கீ என்பதன் பொருள். கீ என்பது நிந்தை. ஸோ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும் தான் நம்மளால் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ ஓரெழுத்து மொழிகள் நமக்கு அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதாவது டென்த் ஸ்டாண்டர்ட் தகுதி தாண்டி கேட்பாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் தகுதிக்குள்ளே தான் வரும் கவர்மெண்ட் மெடிக்கல்ஸும். அடுத்து பாருங்கள், கா என்பதன் பொருள். கா என்பது செய். கோ என்பதன் பொருள். கோ என்பது அரசன். கா என்பதன் பொருள். கா என்பது துலாக்கோல். ஸோ ஆப்ஷனில் துலாக்கோல். கீ என்பதன் பொருள். கீ என்பது தொனி. சே என்பதன் பொருள். சே என்பது உயர்வு. கா என்பதன் பொருள். கா என்பது நிறை. தா என்பதன் பொருள். தா என்பது கொடு. கா என்பதன் பொருள். கா என்பது கலைமகள். நே என்பதன் பொருள். நே என்பது அன்பு. ஸோ அந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்து வரும்னா நே மே. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்பு தான் வரும். கா என்பதன் பொருள். கா என்பது பூ பூ. சி என்பதன் பொருள். சி என்பது இகழ்ச்சி. கா என்பதன் பொருள்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா வழி. இல்லை கா என்பது வழி. அவு என்பதன் பொருள். அவு என்பது பூமி. தூ என்பதன் பொருள். தூ என்பது தூய்மை. கா என்பதன் பொருள். கா என்பது பாதுகாப்பு. அவு என்பதன் பொருள். அவு என்பது கடிதல். தை என்பதன் பொருள். தை என்பது தைத்தல். பூ என்பதன் பொருள். பூ என்பது மலர். அவு என்பதன் பொருள். அவு என்பது தடை. தீ என்பதன் பொருள். தீ என்பது நெருப்பு. நீ என்பதன் பொருள். நீ என்பது முன்னிலை ஒருமை. அவு என்பதன் பொருள். அவு என்பது வியப்பு. நை என்பதன் பொருள். நை என்பது பார்த்தீங்கன்னா இழிவு. ஸோ ஆல்ரெடி அவுக்கும் இழிவு பார்த்தோம், இந்த நைக்கும் இழிவு வரும். ஸோ ஓரெழுத்து ஒருமை கிடையாது, மனுஷன் சொன்ன மாதிரி ஓரெழுத்து பலமொழி. ஸோ ஒன்றுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வரும். ஸோ அதை ரிலேட் பண்ணி நிறைய கேட்டுகிட்டே இருப்பாங்க, நிறையா இருக்குது. ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ் நல்லா பார்த்துருங்க. ஆ என்பதன் பொருள். ஆ என்பது எட்டு. உ என்பதன் பொருள். உ என்பது நான்முகன். ஈ என்பதன் பொருள். ஈ என்பது பூச்சி. உ என்பதன் பொருள். உ என்பது உருக்கம். ஈ என்பதன் பொருள். ஈ என்பது கொக்கு. உ என்பதன் பொருள். உ என்பது ஆச்சரியம். மா என்பதன் பொருள். மா என்பது மாமரம். ஸோ சிக்ஸ்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா மாவுக்கு நிறையா ஒரு நிறைய பொருள் வர மாதிரி வச்சுருப்பாங்க. அது சிக்ஸ்த்து புக்கில் அதுவும் நல்லா பார்த்துருங்க, அதுவும் கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், நா என்பதன் பொருள். நா என்பது நாவு. ஆ என்பதன் பொருள். ஆ என்பது எட்டு என்ற எண் வடிவம். கா என்பதன் பொருள். கா என்பது மனம். ஊ என்பதன் பொருள். ஊ என்பது இறைச்சி. கா என்பதன் பொருள். ஸோ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பூங்காவனம். ஊ என்பதன் பொருள். ஊ என்பது உணவு. ஸோ ஊ வந்தாலே உணவு, இறைச்சி, ஸோ அந்த மாதிரி தான் வரும். அடுத்து பாருங்கள், கா என்பதன் பொருள். கா என்பது நீர். அடுத்து பாருங்கள், திரும்பவும் கா என்பதன் பொருள். கா என்பது பொருத்து. அடுத்து பாருங்கள், ஏ என்பதன் பொருள். ஸோ இந்த காவுக்கு போய் நீங்கள் சோலை போட்டுற போகிறீங்க, அது பெரிய கா வரும், சின்ன கா வராது. ஸோ ஆப்ஷன்லாம் கரெக்டாக தான் வச்சுருப்பேன். இந்த காவுக்கு வந்து பொறுத்து.
அடுத்து பாருங்கள், ஏ என்பதன் பொருள். ஏ என்பது இடைச்சொல். உ என்பதன் பொருள். உ என்பது ஓர் இடைச்சொல். ஸோ ஏ என்பது இடைச்சொல், உ என்பது இடைச்சொல். அடுத்து பாருங்கள், ஈ என்பதன் பொருள். ஈ என்பது பார்வதி. அடுத்து பாருங்கள், திரும்ப ஈ என்பதன் பொருள். ஈ என்பது பாம்பு. உ என்பதன் பொருள். உ என்பது உமையவள். ஔ என்பதன் பொருள். ஔ என்பது நிலம். ஐ என்பதன் பொருள். ஐ என்பது தந்தை. கா என்பதன் பொருள். கா என்பது நான்முகன். ஸோ நான்முகன் பார்த்தீங்கன்னா பல சொல்லுக்கு வரும். ஓ என்பதன் பொருள். ஓ என்பது வியப்பு. ஔ என்பதன் பொருள். ஔ என்பது விழித்தல். ஈ என்பதன் பொருள். ஈ என்பது நரி. ஆ என்பதன் பொருள். ஆ என்பது விடை. உ என்பதன் பொருள். உ என்பது சந்திரன். கா என்பதன் பொருள். கா என்பது பூந்தோட்டம். ஆ என்பதன் பொருள். ஆ என்பது திப்பிலி. பா என்பதன் பொருள். பா என்பது பாடல். பே என்பதன் பொருள். பே என்பது மேகம். ஆ என்பதன் பொருள். ஆ என்பது இணைப்பு. மை என்பதன் பொருள். மை என்பது அஞ்சனம். ஆ என்பதன் பொருள். ஆ என்பது பசு. ஆ என்பதன் பொருள். ஸோ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வியப்பு. ஸோ பசு, வியப்பு, ஆச்சாமரம், ஆன்மா, ஸோ அதெல்லாம் வரும் பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்கள், நோ என்பதன் பொருள். நோ என்பது வறுமை. போ என்பதன் பொருள். போ என்பது செல். ஆ என்பதன் பொருள். ஆ என்பது ஆச்சாமரம். மீண்டும் ஆ என்பதன் பொருள். ஆ என்பது ஆன்மா. மீ என்பதன் பொருள். மீ என்பது வான். வி என்பதன் பொருள். வி என்பது மலர். ஆ என்பதன் பொருள். ஆ என்பது ஓர் இனம். அடுத்து பாருங்கள், ஆ என்பதன் பொருள். ஆ என்பது சொல்.
பை என்பதன் பொருள். பை என்பது இளமை. கா என்பதன் பொருள். ஸோ சின்ன கா பார்த்தீங்கன்னா மயில். ஊ என்பதன் பொருள். ஊ என்பது சிவன். கா என்பதன் பொருள். கா என்பது காவடி தண்டு. ஊ என்பதன் பொருள். ஊ என்பது திங்கள். மே என்பதன் பொருள். மே என்பது அன்பு தான். ஸோ அந்த நேவுக்கும் மேவுக்கும் அந்த நாற்பத்தி ரெண்டு ஒரு எழுத்து ஒரு மொழியில் அன்புன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். ஆ என்பதன் பொருள். ஆ என்பது இரக்கம். ஊ என்பதன் பொருள். ஊ என்பது ஊ என்பது உண்ணல். ஸோ இந்த இறைச்சி, உணவு, ஸோ உண்ணல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஊக்கு வந்துடும். அடுத்து பாருங்கள், ஈ என்பதன் பொருள். ஈ என்பது இந்திரவில். கா என்பதன் பொருள். கா என்பது மணி. கா என்பதன் பொருள். பெரிய கா பார்த்தீங்கன்னா தோற்சுமை. ஊ என்பதன் பொருள். ஊ என்பது தசை. ஈ என்பதன் பொருள். ஈ என்பது அழிவு. தூ என்பதன் பொருள். தூ என்பது உன். பெரிய தூ வந்தால் தூய்மை, சின்ன தூ வந்தால் உன். ஆ என்பதன் பொருள். ஆ என்பது உடன்பாடு. ஈ என்பதன் பொருள். ஈ என்பது அம்பு. மோ என்பதன் பொருள். மோ என்பது மோத்தல். கா என்பதன் பொருள். கா என்பது இமயம். கா என்பதன் பொருள். ஸோ இந்த காவை கா பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரு எழுத்து பலமொழி இருக்குது, பார்த்துக்குங்க. நாற்பத்தி எட்டு. கா என்பது காவல். ஈ என்பதன் பொருள். ஈ என்பது திருமகள். ஆ என்பதன் பொருள். ஆ என்பது நினைவு. ஆ என்பதன் பொருள் சின்ன ஆ, இது பார்த்தீங்கன்னா திருமால். அடுத்து ஆ என்பதன் பொருள் அதே ஆ தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா சுட்டு. ஸோ ஆ ஈ அந்த சுட்டு எழுத்து அதுவும் பார்த்துக்குங்க. அடுத்து சி சின்ன கா என்பதன் பொருள். ஸோ இது பார்த்தீங்கன்னா திருமால். திருமால் நிறையா வரும், சிவன் நிறையா வரும், நான்முகன் நிறையா வரும், நிறையா ஓரெழுத்து ஒரு மொழிக்கு வரும். அடுத்து ஈ என்பதன் பொருள். ஈ என்பது கொடு. ஐ என்பதன் பொருள். ஐ என்பது அரசன், தலைவன், அரசன், பார்த்துக்குங்க. அடுத்து நோய் என்பதன் பொருள். நோய் என்பது நோய்.
கா என்பதன் பொருள். கா என்பது விகுதி. ஓ என்பதன் பொருள். ஓ என்பது ஐயம். ஸோ ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா ஐயம். அடுத்து ஈ என்பதன் பொருள். ஈ என்பது இதழ். ஐ என்பதன் பொருள். ஐ என்பது அசைநிலை. ஆ என்பதன் பொருள். ஆ என்பது வரை. கா என்பதன் பொருள். கா என்பது தொனி. ஈ என்பதன் பொருள். ஈ என்பது தாமரை. ஓ என்பதன் பொருள். ஓ என்பது இல்லை நான்முகம். அறுபத்தைந்து. ஐ என்பதன் பொருள். ஐ என்பது தலைவன். தலைவன், அரசன். ஸோ அதெல்லாம் ஐக்கு வரும், பார்த்துங்க. அடுத்து ஈ என்பதன் பொருள். ஈ என்பது குகை. கா என்பதன் பொருள். கா என்பது நமன். நமன்னா யமன். அடுத்து வா என்பதன் பொருள். வா என்பது அழைத்தல். கா என்பதன் பொருள். கா என்பது இல்லை நமக்கு ஆப்ஷனில் பறவை. ஐ என்பதன் பொருள். ஸோ I வந்துட்டாலே ஒரு பெரிய பெரியவங்க ஞாபகம் வச்சுங்க, பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கவங்க குரு, அரசன், தலைவன், குருலாம் ஐக்கு வரும். அடுத்து ஏ என்பதன் பொருள். ஏ என்பது அம்பு. ஸோ இ என்பது நம்ம ஆல்ரெடி அம்பு பார்த்தோம். அதே மாதிரி ஏ என்பதுக்கும் ஏ என்பதுக்கும் அன்பு வரும். அதே மாதிரி இந்த ஈ பார்த்தீங்கன்னா கொடுக்கும் வரும், ஆ பசுவுக்கு வரும், இந்த ஊக்கு பார்த்தீங்கன்னா இறைச்சி வரும், ஏக்கு அம்பு வரும், ஈக்கும் அம்பு வரும். ஸோ ரிலேட் பண்ணி ரிலேட் பண்ணி நல்லா பார்த்துக்குங்க, ஈஸி தான் இருக்கும். அடுத்து சின்ன கா என்பதன் பொருள். இந்த கா காங்க பற்றி பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்ச மாதிரி படிச்சுங்க, நிறையா இருக்குது காக்கும் காவுக்கும். சில ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மயில். சின்ன கா என்பது மயில். அடுத்து ஈ என்பதன் பொருள். ஈ என்பது இல்லை நமக்கு தேனி. இந்த ஈ பார்த்தீங்கன்னா தேனி, பூச்சிலையும் வரும் தேனிலையும் வரும். ஈ கொடு அதுவும் வரும். ஸோ நிறையா இருக்குது ஈக்கு, பார்த்துங்க. அடுத்து கா என்பதன் பொருள். சின்ன கா என்பதன் பொருள். சில ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒளி. அடுத்து மீண்டும் ஐ என்பதன் பொருள். ஐ என்பது இல்லை ஆப்ஷன் நமக்கு கடுகு. அடுத்து மூ என்பதன் பொருள். மூ என்பது மூப்பு. அடுத்து பாருங்கள் யா என்பதன் பொருள். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. ரெண்டு ரெண்டு ஆன்சர் வரும், அழைத்தல் அகலம். ஸோ அந்த நாற்பத்தி ரெண்டு ஒரு தோழ்மை இதுவும் அதுவும் மிக்ஸ் பண்ணாலும் மிக்ஸ் மிக்சிங் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அழைத்தல் அகலம். ஸோ ரெண்டுமே வரும். நன்னூலர் பார்த்தீங்கன்னா அழைத்தல் அதில் வரும். ஸோ இதில் நமக்கு இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அகலம். ஸோ இரண்டு ஆப்ஷனுமே வரும். யா என்பதுக்கு அழைத்தல் அகலம் இரண்டும் வரும். அடுத்து பாருங்கள் மீண்டும் ஐ என்பதன் பொருள். ஐ என்பது கடவுள். கடவுள், அரசன், தலைவன். ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. அடுத்து காய் என்பதன் பொருள். எழுபத்தி ஒன்பது காய் என்பது உடல்.
வவ் என்பதன் பொருள். வவ் என்பது கவர். வை என்பதன் பொருள் எண்பத்தொன்று வை. ஸோ வை பார்த்தீங்கன்னா புல். அடுத்து ஐ என்பதன் பொருள். ஐ என்பது இருமல். ஆ என்பதன் பொருள். ஆ என்பது பசு. ஓ என்பதன் பொருள். ஓ என்பது எண்பத்தி நாலு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நினைவு. ஓ என்பது நினைவு. அடுத்து பாருங்கள், மீண்டும் ஓ என்பதன் பொருள். ஓ என்பது ஆபத்து, நினைவு ஆபத்து. அடுத்து பாருங்கள், கா என்பதன் பொருள். கா என்பது மு முகில். இதில் மேகம் வருது பொருள். அடுத்து பாருங்கள், மீண்டும் ஆ என்பதன் பொருள். ஆ என்பது நான்முகன். ஐ என்பதன் பொருள். ஸோ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சிவன். ஐ என்பது சிவன். அடுத்து பாருங்கள், ஈ என்பதன் பொருள். ஈ என்பது தேன். ஓ என்பதன் பொருள். ஓ என்பது அழைத்தல். ஸோ நமக்கு யாவும் அழைத்தல் வரும், அதே மாதிரி ஓவுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா அழைத்தல் வருது. அடுத்து பாருங்கள், கா என்பதன் பொருள். கா என்பது காவடி. ஐ என்பதன் பொருள். ஐ என்பது கன்னி. கா என்பதன் பொருள். கா என்பது வில்லவன். ஸோ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வில்லவன். அடுத்து ஐ என்பதன் பொருள் தொண்ணூற்றி நாலு ஐ. ஸோ இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை. இந்த ஐ பார்த்தீங்கன்னா சர்க்கரை. அடுத்து ஓ என்பதன் பொருள் தொண்ணூத்தைந்து. ஓ என்பது கழிவு. அடுத்து பாருங்கள், ஈ என்பதன் பொருள் தொண்ணூத்தாறு. ஈ என்பது வண்டு. அடுத்து கா என்பதன் பொருள் தொண்ணூற்றேழு. ஸோ இது பார்த்தீங்கன்னா காத்தல். அடுத்து ஊ என்பதன் பொருள் தொண்ணூற்றி எட்டு. ஊ என்பதன் பொருள். ஸோ இது பார்த்தீங்கன்னா இறைச்சி. அடுத்து ஆ என்பதன் பொருள் தொண்ணூற்றி ஒன்பது. ஆ என்பதன் பொருள் சிவன். ஸோ இந்த பெரிய ஆ வந்தால் தான் ஆச்சாமரம் வரும், சின்ன ஆ பார்த்தீங்கன்னா சிவன் ஆப்ஷனில். அடுத்து கா என்பதன் பொருள். கா என்பது அசைச்சொல். அடுத்து மீண்டும் ஆ என்பதன் பொருள். ஆ என்பது அழகு. அவு என்பதன் பொருள். அவு என்பதும் அழைத்தல். ஸோ அவுக்கும் அழைத்தல் வருது பார்த்துக்குங்க. அடுத்து ஆ என்பதன் பொருள். ஸோ இதில் ஆ பார்த்தீங்கன்னா வினா.
அடுத்து பாருங்கள், ஈ என்பதன் பொருள். ஈ என்பது அன்பு. ஸோ அந்த நே மே அது நாற்பத்தி ரெண்டு ஒரு தோறுமே அதுலேயும் அன்பு வரும். அதே மாதிரி ஈ இதுக்கும் பார்த்தீங்கன்னா அன்பு வருது. ஸோ நிறையா வருது, ஒரே ஒரு ஒரு சொல்லுக்கு நிறையா பொருள் வருது பாருங்கள். அடுத்து ஆ என்பதன் பொருள் ஐந்து. ஆ என்பது உருக்கம். சின்ன ஆ, ஸோ இதில் ஆப்ஷனில் எதுன்னு பாருங்கள். சின்ன ஆ என்பதன் பொருள். ஸோ இது பார்த்தீங்கன்னா அசை. அடுத்து ஓ என்பதன் பொருள். ஓ என்பது இரக்கம். அடுத்து ஆ என்பதன் பொருள். ஆன்சர் இச்சை. அடுத்து ஈ என்பதன் பொருள். ஈ என்பது இகழ்ச்சி. அடுத்து திரும்ப அதே ஈ என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சிறு பறவை. கா என்பதன் பொருள். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா திரவியம். இந்த கா என்பது திரவியம். அடுத்து சின்ன ஈ என்பதன் பொருள். ஸோ இது பார்த்தீங்கன்னா விகுதி. காவுக்கும் விகுதி வருது, இந்த சின்ன ஈக்கும் விகுதி வருது. அடுத்து பாருங்கள், ஈ என்பதன் பொருள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் நாமகள். அடுத்து ஊ என்பதன் பொருள் பதினான்கு. ஊ என்பது சுட்டெழுத்து. ஸோ ஆ இ உ சுட்டெழுத்து முன்னாடி படிச்சிருப்போம். அடுத்து ஈ என்பதன் பொருள் பதினைந்து. ஈ என்பது கொடு. ஐ என்பதன் பொருள். ஐ என்பது ஐந்து. சின்ன கா என்பதன் பொருள். ஸோ இது பார்த்தீங்கன்னா காற்று. அடுத்து ஓ என்பதன் பொருள். ஓ என்பது வினா. ஸோ வினா எழுத்து, அதுவும் பார்த்துக்குங்க. அடுத்து ஐ என்பதன் பொருள். ஐ என்பது மருந்து. அடுத்து கா என்பதன் பொருள். கா என்பது இல்லை நமக்கு ஆப்ஷனில் கதிரவன். ஓ என்பதன் பொருள். ஓ என்பது உயர்வு. ஐ என்பதன் பொருள். ஐ என்பதுக்கும் அழகு வருது, சின்ன அதுக்கும் அழகு வருது, ஐக்கும் அழகு வருது. அடுத்து ஏ என்பதன் பொருள் இருபத்தி மூணு ஏ. ஸோ இது பார்த்தீங்கன்னா இருமாப்பு. அடுத்து கா என்பதன் பொருள் இருபத்தி நான்கு. கா என்பது வியங்கோல். ஸோ விகுதியும் வருது, வியங்கோல், ஸோ வியங்குகோல். ஸோ இதுவும் பார்த்துக்குங்க. அடுத்து ஏ என்பதன் பொருள். ஏ என்பது குறி. ஈ என்பதன் பொருள். ஈ என்பது இவன். ஆ என்பதன் பொருள் இருபத்தி ஏழு. ஆ என்பது மறுப்பு. ஈ என்பதன் பொருள் சின்ன ஈ. ஸோ இது பார்த்தீங்கன்னா இங்கே. அடுத்து ஆ என்பதன் பொருள். ஸோ இந்த ஆ பார்த்தீங்கன்னா துன்பம்.
ஈ என்பதன் பொருள். ஸோ இது பார்த்தீங்கன்னா அண்மை சுட்டு, அருகில் உள்ளவற்றை சுட்டுகிறது. முன்னாடியே பார்த்தோம். அது சின்ன ஆ பார்த்தீங்கன்னா அது வந்து சேய்மை சுட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அண்மை சுட்டு. இந்த அண்மை சுட்டு சுட்டு எழுத்துல நம்ம படிச்சிருப்போம். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஈ, சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆ. அடுத்து ஏ என்பதன் பொருள். ஏ என்பது திருமால். ஐ என்பதன் பொருள். ஐ என்பது துர்க்கை. ஏ என்பதன் பொருள். ஏ என்பது செலுத்துதல். ஸோ அம்பு செலுத்துதல் ஞாபகம் வச்சுக்கோங்க அந்த மாதிரி. அடுத்து ஐ என்பதன் பொருள் முப்பத்தி நான்கு ஐ. ஸோ இது பார்த்தீங்கன்னா பருந்து. ஸோ ஆப்ஷனாக நமக்கு பருந்து. அடுத்து ஏ என்பதன் பொருள். ஏ என்பது விழி குறிப்பு. ஐ என்பதன் பொருள். ஐ என்பது கோழை. தலைவன், அரசன் அதெல்லாம் வந்தது. அதே மாதிரி நமக்கு கோழையும் வருது. அடுத்து பாருங்கள், ஏ என்பதன் பொருள். ஏ என்பது அம்பு, அம்பு செலுத்துதல். ஸோ அதெல்லாம் ஏ வருது பாருங்கள். அடுத்து ஐ என்பதன் பொருள். ஐ என்பது தும்பை. அடுத்து ஏ என்பதன் பொருள். ஏ என்பது சிவன். ஸோ இந்த சிவன் நான்முகன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய இதுக்கு வரும். அடுத்து பாருங்கள், ஐ என்பதன் பொருள். ஆன்சர் கிழங்கு. ஐ என்பது கிழங்கு. அடுத்து கா என்பதன் பொருள். கா என்பது திங்கள். ஐ என்பதன் பொருள். ஆன்சர் வியப்பு. அடுத்து பாருங்கள், ஏ என்பதன் பொருள். ஏ என்பது வினா. ஸோ இதெல்லாம் இக்காலத்துக்குரிய பொருள்கள். மேலே பாருங்கள் ஐ. ஸோ ஐன்ற இந்த வியப்பு அதெல்லாம் இப்போ இந்த காலத்துக்குரியது. அடுத்து கா என்பதன் பொருள் நாற்பத்தி நான்கு கா. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் உடல். கா என்பது உடல். அடுத்து ஐ என்பதன் பொருள். ஐ என்பது ஆசை. ஸோ வியப்பும் வருது, ஆசையும் வருது. அடுத்து பாருங்கள், ஏ என்பதன் பொருள். ஆன்சர் மேல் நோக்குதல். ஐ என்பதன் பொருள். ஐ என்பது பாஷணம். அடுத்து கா என்பதன் பொருள். ஆன்சர் நிலம், சாரி நலம். கா என்பது நலம். அடுத்து ஓ என்பதன் பொருள். ஆன்சர் பரிநிலை. ஸோ இந்த ஓ பார்த்தீங்கன்னா பரிநிலை. அடுத்து ஐ என்பதன் பொருள். ஐ என்பது கணவன், தலைவன், தும்பை, துன்பம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு அரசன் வந்தது. அதே மாதிரி தலைவன் வந்தது. அடுத்து கணவன், கோழையும் வந்து இந்த ஐக்கு நிறைய பொருள் வருது, நல்லா பாருங்கள். அடுத்து ஓ என்பதன் பொருள். ஆன்சர் நான்முகன். நான்முகனும் நிறைய வரும். அடுத்து ஐ என்பதன் பொருள். ஐ என்பது ஐயம்.
அடுத்து காய் என்பதன் பொருள். காய் என்பது தலை. காய் என்பதன் பொருள். ஸோ இது பார்த்திங்கன்னா சோலை. அடுத்து ஓ என்பது ஓ என்பதன் பொருள். ஓ என்பது கொன்றை. ஐ என்பதன் பொருள். ஐ என்பது மேன்மை. ஓ என்பதன் பொருள். இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா மதகு. இதுக்கு ஸோ ஆல்ரெடி பார்த்தோம் மதகு நீர் தாங்கும் பலகை, அது ஓக்கு வரும். ஸோ இப்போ இந்த காலத்துக்கு நமக்கு மதகுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வருது. அடுத்து பாருங்கள், ஓ என்பதன் பொருள். ஓ என்பது ஊன், இறைச்சி, உணவு, உண்ணல் அதெல்லாம் பார்த்தோம். அடுத்து ஏ என்பது தான் லாஸ்ட்டு. இந்த பாட்டு நூலில் லாஸ்ட்டு. இந்த ஏ என்பது இதுவும் வினா எழுத்து தான். ஏ ஏ ஓ அதெல்லாம் வினா எழுத்துலேயும் வரும். நிறையா வருது, நல்லா பார்த்துங்க. ஸோ இரநூத்தி இருபது கிட்ட பார்த்துருக்கோம், இரநூறு ப்ளஸ் பார்த்துருக்கோம். பார்ட் ஒன்லேயே இவ்வளோ பார்த்துருக்கோம். பார்ட் டூ பார்ட் த்ரீ வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்படியும் எனக்கு தெரிஞ்சு நாலு கொஸ்டின் தான் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ninety five ninety five plus mark எடுக்கணும். எயிட்டி ஃபைவ் வந்து இதுவே கேட்குறாங்க இலக்கணமே. ஸோ எயிட்டி ஃபைவ் கேட்கும்போது பல பழைய சிலபஸில் நமக்கு இரண்டு வினாக்கள் கண்டிப்பாக வந்துடும். இந்த ஓரெழுத்து மொழிலேருந்து இப்போ நமக்கு ஓரெழுத்து பலமொழி. ஸோ இதுலேருந்து பழமொழினால நாலு நாலாச்சும் கொஞ்சம் குறைஞ்சபட்சம் கேட்பாங்க.